வணக்கம் மக்களே, ஆடாமே வெற்றி பெற போகும் சிஎஸ்கே அணி. நான் செஞ்ச ரொம்ப பெரிய தப்பு இதுதான் அப்படின்னு மனசு திறந்து பேசியிருக்காரு தல dhoni. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய cricket அணியோட முடிசூடா மன்னனா விளங்கினவர் தான் தல dhoni. ஐசிசி கோப்பை அப்படின்றது எட்டாக்கனியா இருந்த நிலையில dhoni தலைமையேற்றதுக்கு அப்புறம் தான் மூன்று கோப்பைகளை நாமளே வாங்கினோம். dhoniயோட அடையாளமே அவர் களத்துல எப்பவும் அமைதியா இருந்து காய நகர்த்துவாரு அப்படின்றதுதான். இதனாலதான் ரசிகர்கள் dhoniய கேப்டன் கூல் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த நிலையில தனியார் நிகழ்ச்சி ஒன்றுல dhoni பங்கேற்று இருந்தாரு. அப்போ நீங்க களத்துல எப்பவாவது உங்களோட நிதானத்தை இழந்திருக்கீங்களா அப்படின்ற கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு பதில் சொன்ன dhoni, நிறைய முறை இழந்திருக்கேன். இதுல ஒரு ஐபிஎல் போட்டியில திடீர்னு கோபம் அடைஞ்சு களத்துக்குள்ள போய் நடுவர்களோட வாக்குவாதத்துல ஈடுபட்டேன். அதுதான் நான் பண்ண ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு நினைக்கிறேன்னு dhoni சொல்லிருக்காரு. இது போன்று பல சமயங்கள்ல நமக்கு கோபம் நிச்சயமா ஏற்படும். ஏன்னா நாங்க ஒரு போட்டியில விளையாடுறோம், அப்போ வெற்றி அப்படின்றது ரொம்ப முக்கியமானதா இருக்கு. ஒவ்வொரு ஆட்டத்திலையும் வெற்றி பெறணும். இதுக்காக நாம பல விஷயங்களை நிர்வகிக்கணும். இதனாலதான் நான் பல முறை சொல்றேன், ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் கோபம் வரும். அந்த சமயத்துல உங்க வாயை நீங்க மூடிக்கிறது ரொம்பவே நல்லது. கொஞ்ச நேரம் அதை விட்டு விலகிருங்க, மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. இதை செஞ்சா உங்களால நெருக்கடியை சமாளிக்க முடியும். நாம எதிர்பார்த்த முடிவு தான் வரணும் அப்படின்றத முதல்ல மறந்துடுங்க. இப்படி நீங்க செஞ்சா நிச்சயமா அது உங்களுக்கு உதவியாவே இருக்கும். உங்களோட உணர்ச்சிகள் எப்பவும் நீங்க முடிவு எடுக்கிற விஷயத்த பாதிப்படைய செய்யக்கூடாது அப்படின்னு dhoni கூறியிருக்காரு. dhoni சொன்ன அந்த போட்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ராஜஸ்தான் அணிக்கும் சிஎஸ்கே அணிக்கும் இடையே ஜெய்ப்பூர்ல நடந்துச்சு. அப்போ பென் ஸ்டோக்ஸ் வீசிய நோபால ரெண்டாவது நடுவர் திரும்ப பெற்றதால கடுப்பான dhoni களத்துக்கு வந்து நடுவரோட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருப்பாரு. dhoniயோட cricket வாழ்க்கையில இது ஒரு கரும்புள்ளியாவே பார்க்கப்பட்டுச்சு. இதனால dhoniக்கு போட்டியில இருந்து ஐம்பது சதவீத ஊதியம் அபராதமா விதிக்கப்பட்டுச்சு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி ஐபிஎல் தொடர் ஸ்டார்ட் ஆகுது. இந்த தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தாங்கள் விளையாடுற முதல் போட்டியிலேயே மிகப்பெரிய பலம் வாய்ந்த மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொள்றாங்க. சென்னை சேப்பாக்கம் மைதானத்துலதான் இந்த போட்டி நடக்க போகுது. இந்த நிலையில தான் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ரெண்டு இடி வந்து இறங்கினுச்சு. இதுல ஒண்ணு, கடந்த சீசன்ல குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி பந்து வீசியதற்காக hardik pandyaக்கு ரெண்டு போட்டியில விளையாட தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமா hardik pandya Chennai அணிக்கு எதிரான லீக் ஆட்டத்துல பங்கேற்க மாட்டாரு. இது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு மிகப்பெரிய இடிதான். அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் அணியோட நம்பிக்கை நட்சத்திரமான பும்ரா காயம் காரணமா கடந்த ரெண்டு மாசமா எந்த போட்டியிலுமே விளையாடாம இருந்தாரு. இந்த தருணத்துல ஐபிஎல் தொடருக்கு அவர் திரும்புவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அவரோட காயம் முழுமையா குணமடையல அப்படின்னு தகவல் வெளிவந்திருக்கு. இதை பிசிசிஐயும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இன்னுமே பும்ரா பெங்களூர்ல உள்ள தேசிய cricket அகாடமியில தான் இருந்து வந்துட்டு இருக்காரு. அதனால பும்ரா மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக ஐபிஎல் ஆட மாட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. hardik pandya, Bumrah ரெண்டு பேருமே இல்ல அப்படின்றது சிஎஸ்கே அணிக்கு ரொம்பவே சாதகமா தான் மாறும். இதனால சிஎஸ்கே அணி ஆடாமலே வெற்றி பெற்ற மாதிரி தான். நன்றி, வணக்கம்.